எமனே வந்து ஏறினாலும் அவனுக்கு மரண பயத்தை காமிச்சு விட்டுருவாங்க. ஆம்னி பஸ் எத்தனை பேர் நல்லா தூங்கிக்கிட்டு சௌரியமா போகணும்னு சொல்லி ஆம்னி பஸ் ஸ்லீப்பரை புக் பண்ணி தூங்காம விடிய விடிய தூங்காம வீட்டுக்கு போய் இறங்கியிருக்கீங்க. எனக்கு அந்த அனுபவம்லாம் இருக்கு. அது என்னதான் தைரியமா புக் பண்ணாலும் அது உள்ள போய் ஏறுறப்போ ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அந்த சைட்ல கிராசிங்லாம் போகும். நமக்கு பக்கத்துல இந்த லாரி, இந்த பெரிய லாரி ஆப்போசிட்ல வந்து இறங்குறது, இதெல்லாம் பார்க்குறப்போ மனசுக்குள்ள ஒரு பிரேக் அடிச்சான்னு வச்சுங்களேன், முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கெல்லாம். இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, நேத்து சென்னை நோக்கி வந்துகிட்டு இருந்த ஒரு ஆம்னி பஸ் செங்கல்பட்டு கிட்ட க்ளோஸ். அதாவது எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்றத விதவிதமா வித்தியாசமா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது முன்னாடி போயிட்டு இருந்த லாரி இன்னொரு பஸ் மேல இடிச்சது, அதுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருந்த ஆம்னி பஸ் அந்த லாரி மேல இடிச்சது. ஆனா ஒரு லாரி மேல கோளாறு இருக்கு. லாரி வந்து நல்லா போயிட்டு இருந்த லாரி திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனைனால நின்றுச்சு. பின்னாடி வந்துகிட்டு இருந்த ஆம்னி பஸ் அதை கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு சட்டாக்குன்னு உள்ள போந்து அதை அதை நீங்க பார்த்துருக்கலாம். இந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த மர கட்டை வந்து கார்ல விழுந்து அப்படியே அடிச்சு தூக்கி வெளில போகும். அந்த மாதிரி மொத்தமா ஒரு நாலு பேர் உசுறு ஸ்பாட்லேயே அவுட்டு. ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாங்க. இப்போ இப்போ இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா லாரிக்காரன் அவன் பிரேக் அடிச்சதுனாலதான் இப்படி அப்படின்னு எல்லாரும் வந்து இப்ப அதைத்தான் போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஆம்னி பஸ்ஸை பத்தி யாரும் எதுவுமே பேசுறது கிடையாது. ஆம்னி பஸ்ஸோட அதிகபட்ச கேப் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த இந்த இதுல அது போட்டி போட்டுட்டு போவாங்களா, முக்கியமா இந்த இதை தாண்டது, ஹைவே தாண்டும் போது அப்படியே நல்ல இது, அது அந்த அது இது பக்கத்துல இருக்கவன்ட்ட கை நீட்டி நம்ம ஏதாவது பார்சலை வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இவ்வளவுதான் கேப் இருக்கும். முன்னாடி அவன் அந்த டயர், அவனோட பேக் டயரும் நம்மளோட ஃப்ரண்ட் டயரும் கிஸ் பண்ணிட்டு போற மாதிரியே இருக்கு நமக்கு ஃபீல். இது மொதல் ஆக்சிடென்டான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. செங்கல்பட்டு கிட்டத்தட்ட நாலு மாசத்துல ஒரு ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஆக்சிடென்ட், ஒரு நூத்தி ஐம்பத்தோரு உசுறு போயிருக்கு வெறும் நாலு மாசத்துல. அந்த செங்கல்பட்டு சரௌண்டிங் மதுரை மதுரை அந்த மதுராந்தகம் பக்கம்லாம் கார் ஆக்சிடென்ட் ரொம்ப ஜாஸ்தின்றாங்க. ஆனா இதுக்கு முழுக்க காரணம் இப்ப நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த ரோடு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. அங்கங்கே சின்னதாகுது, அங்கங்கே பெருசாகுது, பல இடங்கள்ல குழி தோண்டி வச்சிருக்காங்க. எதுக்கு தோண்டி வச்சிருக்காங்கன்றது தெரியல. ஆனா இப்போ இந்த இப்போ இந்த ஆக்சிடென்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், எப்படியாவது வேகமா விரட்டி வந்துடணும். நம்ம பஸ்ல ஏறுறப்போ டிரைவர் கூட நம்ம பதட்டப்படுவோம். எப்பனே ஊருக்கு போவோம், எத்தனை மணிக்கு, ஆறு மணிக்கு போனோம், ஆறு மணிக்கு தான் போவோமா, அஞ்சு மணிக்கெல்லாம் போகாதா? அதை பொறுமையா பத்து மணிக்கு எடுக்க வேண்டிய வண்டியை பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி நீ எடுத்து அவன் விரட்டி கொண்டா அந்த டைம் இதுல சேவ் பண்ண விரட்டி கொண்டாந்து கொடுத்துட. எந்த ஒரு டிரைவருமே ஆக்சிடென்ட் பண்ணணும்னு வண்டி ஓட்ட மாட்டான், கண்டிப்பா ஓட்ட மாட்டான்.
ஆனா அவன் ஆக்சிடென்ட் அதே நேரத்துல ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது அப்படின்னு கவனமா ஓட்டுவானான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. உண்மை, நீங்க ஒத்துக்கலைனாலும் அதான் சார் நெசம். இந்த லட்சணத்துல இடையில லாரியை அங்கங்கே நிப்பாட்டி போட்டுருவாங்க. ஹைவேல ஹைவேல நிப்பாட்டி போட்டுருவாங்க. அந்த நிப்பாட்டி போடுறவன் ஒழுங்கா அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி ஒரு பேரிகேட் மாதிரி வச்சு எதையாச்சும் கையில விளக்கையாவது புடிச்சிட்டு எவனையாச்சும் நிக்க சொல்லலாம். எதுவுமே கிடையாது. இருட்டுல அப்படியே பேசாம அதுல அந்த இண்டிகேட்டர்ல தார்பாயெல்லாம் போட்டு நிக்க நான் பார்த்துருக்கேன். அங்க ஒரு லாரியை மறைச்சு வச்சிருப்பாங்க நடு ரோட்ல. நாம தான் கண்டுபிடிச்சு ஒதுங்கி போகணும். எதுக்கு சொல்றேன், இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. இது கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான உசுறு போயிருக்கு இது வரைக்கும் ரோடு போட்ட காலத்துல இருந்து. இப்ப இந்த செங்கல்பட்டு லாஸ்ட் ஒன் இயர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதுல எவ்வளவு உசுறு போயிருக்குன்னு கணக்கு வச்சா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்றது தான் நமக்கு தோணும். ஏதோ ஒன்னு ரெண்டு அப்பப்ப தப்பி தவறி மேல வந்தது. ஆம்னி பஸ் டிரைவருக்கெல்லாம் ஒரு பெரிய வேண்டுகோள், தயவு செய்து காலில் விழுந்து கும்பிடுறோம். உங்களெல்லாம் நாங்க யமனா பார்க்கல, சிவனா பார்க்கிறோம். காப்பாத்துவீங்கன்னு நம்புறோம். காப்பாத்துவீங்களா இல்ல எப்படி?